நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
scorpio பெரிய அளவில் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா இன்னைக்கு உங்களுக்கு ஒரு ரெண்டு ஸ்கார்பியோ தான் நம்ம வந்து எடுத்துட்டு வந்திருக்கோம். இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா sri ganesh cars அங்கதான் நம்ம வந்து வந்திருக்கோம். ஸோ இந்த ஷாப்போட எக்ஸாக்ட் லொகேஷன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இது வந்து திருநெல்வேலி மாவட்டம் திருநெல்வேலியில இருந்து சேரன் மகாதேவி போகக்கூடிய ரோட்ல கல்லூர் அப்படிங்கிற இடத்துல தான் இவங்க ஷாப் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. ஸோ இவங்க மேக்ஸிமம் வண்டிகள் எல்லாமே லோ பட்ஜெட்ல வந்து கோட் பண்ணுவாங்க. இன்னைக்கு இந்த ரெண்டு ஸ்கார்பியோ ரெண்டு வண்டியுமே சேர்த்து அஞ்சு லட்சத்தி நாற்பதாயிரம் தான் சொல்ல போறாங்க. ஸோ உங்களுக்கு சிங்கிள் சிங்கிளா சொல்லும் போது ரேட் ரொம்ப ரீசனபிளா தெரியும். வீடியோவை அப் டு எண்ட் வரைக்கும் பாருங்க, அப்பதான் உங்களுக்கு இந்த வண்டியை பத்தி ஃபுல் டீடைல்ஸ் தெரியும். உங்களுடைய Contact நம்பர்லாம் உங்களுக்கு வந்து ஸ்க்ரீன்ல கொடுத்துருக்கேன். இப்போ ஒவ்வொரு வண்டியா நம்ம ஸ்பெசிஃபிக்காக பார்த்துலாம். ரெண்டுமே பாத்தீங்க அப்படின்னா டூ தௌசண்ட் செவன் தான். இது வந்து ரெண்டாயிரத்தி ஏழு மாடல். இந்த வண்டியோட டீடைல் பார்த்துலாம். ரெண்டாயிரத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் எஃப்சி வந்து கரண்டா இருக்கு. ஓனர் பாத்தீங்கன்னா மூணு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. நாலு டயருமே பிராண்ட் நியூ புது டயர் தான். இந்த வண்டியில மட்டும் இல்லாம அந்த வண்டியிலுமே நாலு டயருமே புத்தம் புது டயர் தான் போட்டுக்கிறாங்க. ஸ்கார்பியோ ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்ல வேணும்னா நீங்க டேரக்டா sri ganesh cars வந்து வந்துடலாம். அப்படியே உள்ள பேக் உள்ள இருந்து உங்களுக்கு அப்படியே பேக் சைடு லுக் காமிப்பாங்க பாருங்க. அப்படியே பேக்ல இருந்து இன்டீரியர் வரைக்கும் பாருங்க. A C, power steering, power window எல்லாமே வருது. இந்த வண்டியில ஏசி ஒர்க்கிங்ல தான் இருக்கு. இன்சூரன்ஸ் மட்டும் இந்த வண்டியில இல்ல. உள்ள இன்டீரியர் பாருங்க. இந்த வண்டியில இன்சூரன்ஸ் இல்லைங்க, இன்சூரன்ஸ் இல்ல. அது மாதிரி ஏசியை பொறுத்த வரைக்கும் ஏசி மட்டும் ஒர்க்கிங்ல இருக்கு. A C, power steering, power window எல்லாமே வந்து வந்துருதுன்னு இருக்காப்ல. பேக் சைடு லுக்லாம் பாருங்க. இந்த வண்டிக்கு நம்ம ஸ்ரீ கணேஷ் கார்ஸ்ல கோட் பண்ணக்கூடிய பிரைஸ் பாத்தீங்க அப்படின்னா இது ஒரு ரெண்டாயிரத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் எஃப்சி கரண்டா இருக்கு. A C, power steering, power window எல்லாமே வரக்கூடிய டைப். நாலு டயர் புது டயர் போட்டுக்கிறாங்க. இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய பிரைஸ் ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபா மட்டும் கேட்கறாங்க. இது வந்து ஃபிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது. ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரம் மட்டும். இது ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல கண்டிப்பா நேரில் வந்தா இந்த ரேட்டை குறைச்சி பேசிக்கலாம். இந்த வண்டியோட அப்டேட் டீடைல்ஸ் என்னென்ன அப்படின்னா இந்த வண்டியில ஏசி ஒர்க்கிங்ல இல்ல. இது வந்து ரெண்டாயிரத்தி ஏழு மாடல் தான். எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் கரண்டா இருக்கு. வண்டியோட அவுட்லுக்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த வண்டியில உங்களுக்கு வந்து அதாவது இன்சூரன்ஸும் லைவ்ல இருக்குன்னு ஒரு மூணு மாசத்துக்கு இன்சூரன்ஸ் லைவா இருக்கு. இந்த வண்டியில இன்சூரன்ஸ் இல்ல. இதுலயுமே உங்களுக்கு நாலு டயருமே புத்தம் புது டயர் தான் போட்டுக்கிறாங்க. ரியர் டிஃபாகர், பேக் வைப்பர் காமனா ரெண்டு வண்டியிலுமே வந்துருது. அந்த வண்டியை பொறுத்த அளவுக்கு உங்களுக்கு செவன் ட்ரிபிள் சிக்ஸ் நல்ல ஃபேன்சி நம்பரோட வந்துருது. இந்த வண்டி உங்களுக்கு வந்து நல்ல ஃபேன்சி நம்பர்ல இருக்கு. அண்ட் இந்த நம்பர் பாத்தீங்க அப்படின்னா இதுவுமே ஒரு நல்ல ஒரு நம்பர் தான் சொல்லலாம். ரியர் டிஃபாகர் வந்துருது, பேக் வைப்பர் வந்துருது. சைடு லுக்லாம் பாருங்க. பேக் சைடு அது டோர் வந்து ஓப்பன் ஆகலை, ஸோ லாக்ல இருக்கான்னு தெரியல. உள்ள இன்டர் பாருங்க. A C, power steering, power window எல்லாமே வந்து வந்துடும். இந்த வண்டியில ஏசி மட்டும் ஒர்க்கிங்ல இல்லைங்க.
பேக் சைடு லுக்லாம் பாருங்க, ரியர் ஏசி எல்லாமே வந்து வந்துருது. இந்த வண்டிக்கும் நம்ம ஸ்ரீ கணேஷ் கார்ஸ்ல ஒரு ரீசனபிளான ப்ரைஸ் தான். எல்லா வண்டிகளுக்குமே மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இவங்ககிட்ட ஒரு ரீசனபிளான ப்ரைஸ் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ அதனால தான் இந்த ஷாப்பை நம்ம வந்து எடுத்துட்டு வந்திருக்கோம். இந்த வண்டியை நீங்க மார்க்கெட்ல எங்கனாலும் செக் அவுட் பண்ணி பாருங்க. நிறைய யூடியூப் சேனல் நிறைய பேர் வீடியோ போட்டிருப்பாங்க, நீங்க அதை கம்பேர் பண்ணுங்க. இல்ல இன்ஸ்டாகிராம்ல கண்டிப்பா வந்து வீடியோஸ் நிறைய பேர் வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க, அதோட ப்ரைஸோட இதை வந்து கம்பேர் பண்ணுங்க. ரெண்டாயிரத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் எஃப்சி கரண்ட்ல இருக்கக்கூடிய இந்த வண்டிக்கு கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரம் மட்டும். இது ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபா, இது வந்து அறுபத்தி எட்டாயிரம் ரூபா. ஸோ இந்த மாதிரி ப்ரைஸ்ல உங்களுக்கு வந்து ரெண்டு வண்டி, அதாவது மேக்ஸிமம் நம்ம சொன்ன மாதிரி உங்களுக்கு ப்ரைஸை பொறுத்த அளவுக்கு ஒரு அஞ்சு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா அப்படிங்கிற ப்ரைஸ்ல ஒரு ரெண்டு ஸ்கார்பியோ, அண்ணன் தம்பி ரெண்டு பேர் இருக்காங்க அப்படின்னா ஸோ அவங்களுக்கு ஸ்கார்பியோ, எனக்கு எனக்கும் ஸ்கார்பியோ தான், எனக்கு ரெண்டு ரெண்டுக்கும் சேம் மாடலா சேம் ஸ்பெக்கோட வேணும்னா நீங்க ஸ்ரீ கணேஷ் கார்ஸ்ல வந்து வண்டி எடுத்துலாம். இதுல சொல்லியிருக்க ப்ரைஸ் கண்டிப்பா ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்ல கண்டிப்பா நேரில் வந்தா கண்டிப்பா நெகோசியேஷன் இருக்கு, கண்டிப்பா கம்மி பண்ணி கொடுப்பாங்க. வந்து பாருங்க, செக் பண்ணி பாருங்க. மெக்கானிக்கோடனால வந்து உங்களுக்கு ஃபுல்லாக செக் பண்ணி உங்க மனசுக்கு திருப்தியா இருந்தா மட்டும் வண்டியை வந்து எடுத்தா போதும். ஸோ இந்த மாதிரி நிறைய அப்டேட் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் இது போல சூப்பரான கார் அப்டேட்டில் சந்திப்போம். நன்றி.